நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Android Tamil channel. Android Tamil சேனலில் இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்குறது வந்து ஆண்ட்ராய்டு மொபைல் அப்ளிகேஷனை பற்றி, டிப்ஸை பற்றி, இதோட ஆன்லைன் ஜாப் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ ஆன்லைன் ஜாபை பொறுத்த வரைக்கும் நிறைய ஜாப்ஸ் இருக்குது. பட் எல்லாமே வந்து உண்மையானதா அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. நானும் கூட நம்மளோட சேனலில் வந்து இப்போ ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்கும் ஆன்லைன் ஜாப் அப்படின்னு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஜாப்ஸ் இருக்கும். ஸோ ஏழு எட்டு வீடியோ போட்டிருப்பேன். அது எல்லாமே உண்மையானது தான். அதில் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஆனால் ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு இந்த கேப்சா ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். எட்டு நாள் எட்டு மணி நேரம் ஒர்க் பண்ணால் கூட உங்களால் ஒரு மூணு டாலர் அஞ்சு டாலர் அந்த மாதிரி தான் சம்பாதிக்க முடியும். ஸோ அதெல்லாம் கேட்டாங்க ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வந்து அதில் வந்து சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு. இப்போ நான் ஒரு ஆன்லைன் ஜாப் வந்து பார்த்து வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து ஈஸியான ஜாப் தான். பட் இதுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஒர்க் பண்ணணும். மினிமம் வந்து ஒரு பத்து டாலர் வந்துச்சு அப்படின்னா உங்களை உங்க நீங்கள் வந்து பேபால் மூலியமாக வந்து அதிலேருந்து பே அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஜாபில் என்ன ஒர்க் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் ஒர்க் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு வீடியோ, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு வீடியோவை நீங்கள் இந்த இந்த இதுலேயே வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பிளாகர் மாதிரி தான். ஒருத்தவங்க வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு பசங்க தான் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. க்ரியேட் பண்ணி அவங்க வந்து கூகுள் ஆட்சென்ஸ்ட்டை வந்து ஆட் வாங்கி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த வீடியோ அவங்க ஒருத்தவங்க வந்து நீங்கள் அதுக்குன்னு உங்களுக்கு வந்து தனியாக ஒரு லிங்க் தந்துடுவாங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற உங்களோட ஃபைல்ஸுக்கு ஒரு லிங்க் தந்துடுவாங்க. ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வாட்ஸ்அப் மற்றும் ஃபேஸ்புக் மூலிமா ஷேர் பண்ணும்போது அவங்க வந்து வந்து அந்த லிங்க் மூலியமாக நீங்கள் அப்லோட் பண்ண அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணும்போது அவங்களோட ஆட்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். ஸோ அதில் வர்ற அந்த விளம்பரங்களுக்கு வர்ற காசில் ஒரு குறிப்பிட்ட கமிஷனை வந்து உங்களுக்கு தர்றாங்க. ஸோ அவங்க வந்து ப்ராப்பராக அப்லோட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் அவங்களோட சைட் வந்து நல்லா ரீச் ஆகணும், நிறைய பேர் யூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளே வந்து கூகுளில் வந்து ஆட்சென்ஸ் வந்து அப்ரூவல் வாங்கணும் அப்படின்னா, பிளாகருக்கு வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் வந்து கண்டினியூஸாக அதை வந்து நல்லா ரன் பண்ணணும், நல்லா குட் ஒரு நல்ல கண்டிஷனில் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அப்படி எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அப்ரூவல் கிடைக்கும். அதர்வைஸ் நம்மளுக்கு வந்து அப்ரூவல் வந்து கிடைக்காது சுலபமாக. இவங்க வந்து ஈஸியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப நேரம் பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கொடுத்ததும் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு ஃபஸ்ட் பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆனோடனே இதில் போயிட்டு உங்களோட நேம் கொடுத்துக்கோங்க. நான் என்னோடய நேம் என்னோடய நேமை கொடுக்குறேன். இதில் வீடியோ கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஸோ அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. இப்போ இதில் வந்து உங்களோட மெயில் ஐடி, ஸோ நான் ஒன்று ஒன்றையும் வந்து புதுசாக தான் டைப் பண்ணணும். அடுத்து என்னோடய பாஸ்வேர்டு நான் கொடுக்குறேன். என்னோடய நேமே நான் வந்து பாஸ்வேர்டாக கொடுத்துக்கிறேன் இதில். அடுத்தது பேமெண்ட் இன்ஃபோ. ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம், இல்லை வந்து பே அவுட் எடுக்கும்போது நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து கூப்பன் கோட் கேட்டிருக்காங்க. ஸோ இதுவும் ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா தேவையில்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்க என்டர் கோட் பிலோ. ஸோ இந்த என்டர் கோடை நீங்கள் கொடுக்கணும். இதை கொடுங்க. கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு கொடுத்து அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பேமெண்ட்டு இன்ஃபோவை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ சம் எரர் காட்டுது. ஸோ பேபால் இதை கொடுத்துக்கிறோம் நம்ம. அடுத்தது கூப்பன் கோட் தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ இப்போ சப்மிட் கொடுத்து பார்ப்போம். திரும்ப இன்வேலிட் லாகின் ஃபார்மேட் தான் காட்டுது. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து சரி பார்த்து இப்போ இதில் வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்கு. ஸோ திரும்ப நம்ம இதை வந்து சப்மிட் பண்ணி பார்க்கலாம், சப்மிட் ஆகுதான்னு. ஸோ திரும்ப வந்து நம்மளுக்கு வந்து இப்போ காட்டுது. ஸோ இப்போ இதில் வந்து நம்ம அந்த ஃபார்மை வந்து ஃபுல்லாக பண்ணிட்டு இந்த இது வந்து கோடு வந்து எக்ஸ்பயர்ட் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப வந்து நம்ம அந்த கோடை கொடுக்குறோம். இது வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து த தப்பாக கொடுத்ததுனால ஸோ இது வந்து எக்ஸ்பயர்ட் ஆகிருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. பாஸ்வேர்டு எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ நம்ம திரும்ப சப்மிட் கொடுத்து பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து your account have been credited to activate it, follow the activation link sent your email. So இப்போ நான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மெயில் வரும். அந்த மெயிலில் போய்ட்டு நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணணும் நம்மளுடைய அக்கௌண்ட்டை. இப்போ வெயிட் பண்ணுங்கள், நம்ம போயிட்டு அந்த அக்கௌண்ட்டை நம்மளோட அக்கௌண்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மெயில் வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மெயில் வந்துருச்சு. ஸோ இந்த அட்மின் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ யூசர் அப்லோட அட்மின் தான் நம்மளுக்கு இது பண்ணியிருக்காரு. இப்போ நம்ம வந்து இதை வந்து கிளிக் கொடுத்துக்கிறோம். அக்கௌண்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து கிளிக் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஸோ இப்போ இது வந்து இந்த லிங்க்கில் வந்துட்டு நம்மளுடைய அக்கௌண்ட் கன்ஃபர்மேஷன் ஆகிறதுக்கான ஒரு இது வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அக்கௌண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணணும் ஃபைல்ஸை அப்படிங்கிறத ஃபஸ்ட் பார்க்கலாம். இப்போ இது ஓப்பன் பண்ணுவோம் நம்மளோட இதை. இது என்னோடய அக்கௌண்ட், இதை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கௌண்ட்லேருந்து நான் வந்து எந்தவித காசும் வந்து இது வரைக்கும் சம்பாதிக்கல. நான் வந்து இது வந்து நிறைய நாள் யூஸ் பண்ணவும் முடியாது.
ஏன்னா இதில் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து சம்பாதிக்க முடியும். அதாவது வந்து ரொம்ப நாள் வந்து நீங்கள் வந்து ரொம்ப நாள் கிடையாது, உங்களுடைய ஒர்க்கை பொறுத்து நீங்கள் வந்து எவ்வளோ வந்து ஷேர் பண்ணுறீங்க, எத் எத்தனை பேரை கொண்டு வரீங்க உங்களோட இந்த சைட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். நான் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணலை, நிறைய பேருக்கு பண்ணாதனால என்னால் வந்து இந்த லெவலில் இதில் வந்து ஏர்னிங் பண்ண முடியல. ஸோ ஏர்னிங் பண்ணிட்டு தான் நான் வந்து வீடியோ போடணும், ஃபஸ்ட்டு பே அவுட் நான் வந்து இதிலேருந்து எடுத்துகிட்டு தான் வீடியோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஏர்னிங்ஸ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் வந்து நான் போட்ட ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி வந்து ஒரு ரேஞ்சில் டாலர் எனக்கு ஏறி இருக்குது. ஸோ இப்போ வந்து இது வந்து ஆனால் வந்து ஒரு ட்ரஸ்டட் தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள், எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து இது மூலியமாக வந்து காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, பே அவுட்டும் எடுத்திருக்காங்க. ஸோ நம்பிக்கையானதான், நீங்கள் தயவு செஞ்சு பயப்பட வேணாம், தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ இதில் எப்படி நம்ம ஃபைல்ஸ் அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த யூசர் அப்லோட் அப்படிங்கிறது இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டதும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும் அப்லோட் அப்படிங்கிறதுக்கா. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் வந்து இது வந்து ஒரு சில நேரம் வந்து இது வந்து சரியாக ஒர்க் ஆகாது. பட் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இது வந்து அதாவது அப்லோட் அப்படிங்கிற ஆப் ஆப்ஷன் வந்து காட்டாது. ஸோ இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, சம் கோடிங்ஸில் ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இது வந்து தப்பாக அது வந்து சம்டைம்ஸ் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. பட் ஆனால் ஒர்க் ஆகும், நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒரு அப்ளிகேஷன் ஒன்று பேக்கப் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த அப்ளிகேஷனை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு டெமோ பண்ணி காட்டணும் அப்படிங்கிறக்காண்டி தான். இப்போ நான் வந்து இந்த ஒரு அப்ளிகேஷன் ஸ்க்ரீன் ரெக்கார்டர், ஸோ இதை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இதை வந்து என்னோடய இதில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து எதுவுமே கொடுக்கல, ஜஸ்ட் வந்து இந்த ஸ்டார்ட் அப்லோட் அப்படிங்கிறத கொடுக்குறேன். இந்த இடத்துல இருக்குது, உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதும் இந்த ஃபைல் வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். வீடியோ ரொம்ப லென்த் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் வந்து பாஸ் பண்ணி வைக்கிறேன். அப்லோட் ஆனதும் உங்களுக்கு வந்து நான் ஷோ பண்ணுறேன் திரும்ப. இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோட் ப்ராசஸ் வந்து முடிய போகுது. ஸோ இது முடிஞ்சோன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்லோட் ஆகி முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச பின்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நீங்கள் அப்லோட் பண்ண அந்த ஃபைலுக்கான உங்களுக்கான ஒரு யூனிக்கான லிங்க் கொடுத்துருவாங்க இதில். ஸோ இந்த லிங்க்கை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா காப்பி பண்ணி நீங்கள் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிளாகோ இல்லை ஒரு வெப்சைட்டோ வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஹெச்டிஎம்எல் கோடாக கூட இந்த லிங்க்கை நீங்கள் எடுத்துக்க முடியும். எடுத்துகிட்டு உங்களோட ஆட் ஆடில் வந்துட்டு கொண்டு போய் வந்து ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒரு விளம்பரமாக வந்து இல்லை ஒரு வீடியோ வந்து ஷோ ஆயிரும். ஸோ இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்தது வந்து இதில் வந்து எப்படி பே அவுட் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பத்து டாலர் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரிக்வஸ்ட் பே அவுட் அப்படிங்கிற இடத்துல வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களோட பே அவுட் வந்து உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ டாலர் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்டு எடுத்துக்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரிப்போர்ட்ஸ் ரிப்போர்ட்ஸில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்த்துக்கலாம் எவ்வளோ பேர் வந்து என்னோடய இதை வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து இதில் வந்து போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நியூவாக க்ரியேட் பண்ணியிருக்க அக்கௌண்ட் இது வந்து யாருமே வந்து டவுன்லோட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஸோ அதனால் வந்து இப்படி வந்து ஃப்ளாங்காக இருக்குது. ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள், பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு. இது மூலயமா வந்து ஏர்ன் பண்ணலாம். ஒரு online jobs வந்து ஒரு நல்ல ஜாப் தேடுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். மற்றவங்க ஒரு வெப்சைட்டு க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. முடிஞ்ச அளவு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் என்ன அப்படின்னா இதில் வந்து தேவையில்லாத விஷயங்கள் போடாது, அதாவது அடல்ட் கண்டென்ட் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அட்மின் வந்து கண்டுபிடிச்சி உங்களோட இதை பிளாக் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் லாகின் பண்ணவே முடியாத ஒரு நிலைமையாயிரும். ஸோ முடிஞ்சளவு ஹானஸ்ட்டாக யூஸ் பண்ணுங்கள் இந்த அப்ளிகேஷனை, சம்பாதிங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டும் இந்த மாதிரி ஆன்லைன் ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க உங்கள் நண்பர்களுக்கு. மேலும் இது போல் online jobs மற்றும் ஆண்ட்ராய்டு மொபைல் அப்ளிகேஷன் ரிவ்யூ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம எப்பப்போலாம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனே வந்து சேர்ந்துடும். Thanks for வாட்சிங்.